அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு தங்கைக்காக படியாக மாறிய ஒரு சிறுவன். அண்ணன் தங்கை பாசம் அல்லது அக்கா தம்பி பாசம் என்பது உலகத்திலே உயர்ந்த பாசம். தாய் தந்தைக்கு அடுத்தபடியாக சகோதர பாசம்தான். அந்த சகோதர பாசம் இன்று உலகிலே பெருவாரியாக குறைந்து வருகின்றது. அந்த குறைந்த நிலையிலையும் இன்று தன் தங்கைக்காக தான் ஒரு ஏணிப்படியாக இருக்கின்ற அண்ணனுடைய செய்தியை பற்றி தான் இந்த தொகுப்பிலே நாம் பார்க்க போகிறோம். தாய் பாசத்திற்கு அடுத்ததாக சகோதர பாசம் போற்றப்படுகிறது. மற்றவர்களுடன் சகோதரத்துவம் பேண வேண்டும் என்பது நம் பண்பாடு. இங்கே சிறுவன் ஒருவன் தன் தங்கை மீது கொண்டுள்ள பாசத்தால் அவன் செய்யும் செயல் இணையத்திலே வைரலாகியுள்ளது. அந்த சிறுமி திராம்போலின் என்னும் விளையாட்டு உபகரணத்தில் குதித்து மகிழ்ந்து விளையாடுகிறார். அதாவது இந்த சர்க்கஸ் கம்பெனியில் இருக்கின்றதைப் போல இந்த விளையாட்டு. அவள் விளையாடி கொண்டு கீழே முயற்சி இறங்க முயற்சிக்கும் போது படிக்கட்டுகள் இல்லாதனால் யோசித்தபடியே நிற்கிறாள். ஆனால் அவள் யோசிக்கும் முன்பாகவே சிறுவன் குனிந்தபடி குனிந்து படி போல நிற்க சிறுமி அவனது முதுகில் மிதித்து கீழே இறங்குகிறாள். இது பற்றிய வீடியோ பதிவு இன்ஸ்டாகிராம் வளையத்தில் வெளியாகி வைரலாகியுள்ளது. வைரலாகினா பெருமையாக பேசப்படுகின்றனர். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டையிட்டு கொள்ளும் சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில் இந்த சிறுவன் உயர்ந்த பண்பு இணையவாசிகளின் பாராட்டை பெற்று வருகின்றது. சிறு வயதிலே இருந்து அன்னை தங்க அண்ணனும் தங்கையும் பாசத்தோடு இருக்கின்ற நிகழ்வை இந்த பதிவை காட்டுகின்றது. உறவை போற்றுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.